ஜனநாயகன் திரைப்பட கொண்டாட்டத்திற்கு வைத்திருந்த பணத்தில் இரண்டு நபர்களுக்கு மருத்துவ உதவி செய்ததில் மன நிறைவாக உள்ளது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பொருளாளர் தம்பிராஜா பேட்டி. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் நேற்று பொங்கல் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பொருளாளர் தம்பிராஜா வருகை தந்துள்ளார். நடைபெற்ற நலத்திட்ட உதவி வழங்கும் கூட்டத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இரண்டு பெண்கள் மாவட்ட பொருளாளர் தம்பிராஜா அவர்களிடம் மருத்துவ உதவி செய்யுமாறு கோரிக்கையை முன்வைத்தனர். இதனை கேட்ட மாவட்ட பொருளாளர் தம்பிராஜா உடனடியாக ஜனநாயகன் திரைப்படத்தை கொண்டாடுவதற்காக வைத்திருந்த தொகையை பம்மல் பகுதியில் உள்ள புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவருக்கு இருபதாயிரம் ரூபாயும் நேற்று வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அனகாபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த புற்றுநோயாளி பெண் ஒருவருக்கு இன்று அனகாபுத்தூர் பகுதி தலைமை தமிழக வெற்றிக்கழக அலுவலகத்தில் வைத்து பத்தாயிரம் ரூபாய் மருத்துவ உதவிக்காக வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள் உட்பட உடனிருந்து சிறப்பித்தனர்.
சந்தோஷமா வச்சுங்க. நன்றி நன்றி.
எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. பொங்கல் வச்சுங்க, எடுத்து உடம்பு பார்த்து அம்மா, உடம்பு பார்த்துங்க அம்மா,
ஓகேவா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். உடம்பு பார்த்துக்கங்க.
அம்மா உடம்ப பார்த்துக்கோங்கம்மா.
உடம்ப பார்த்துங்க. சரி, பார்த்துக்கோங்க.
சார் வணக்கம் சார். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் கழக பொருளாளர் தம்பிராஜ் பேசுகிறேங்க. இப்போ நேற்று வந்து பொங்கல் தொகுப்பு பண்ணாங்க. அங்கே பம்மலில் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ரெண்டு தாய்மார்கள் வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கோசரம் கொஞ்சம் ஏதாவது நிதி இருந்தால் கேட்டாங்க. உடனடியாக ஜனநாயகன் ரிலீஸ்க்கோசரம் வச்சுருந்த ஃபண்டை அந்த ரெண்டு பேருக்கு தாய்மார்களுக்கும் இன்னைக்கு நாங்கள் வழங்கிட்டோங்க. இதில் என்னென்னா, எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, ஜனநாயகனுக்கு ரிலீ கொண்டாட முடியலன்ற வருத்தத்தில் இருந்த போது இவங்க ரெண்டு பேர் வந்து கேட்டதுனால அந்த நிதியை வந்து அவங்களுக்கு வழங்கியிருக்குன்றத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. அது கொஞ்சம் ரொம்ப அவங்க வந்து ஃபீல் பண்ணி கேட்டாங்க வந்து. அதனால சரி ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால இந்த ஃபண்டு வந்து அதுக்கு செலவு பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் செலவு பண்ணோங்க. வேற ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தமிழக வெற்றி கழகம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட கழகத்திலிருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து நேற்றைய தினம் வந்து பம்மல் பகுதியில் வந்து பொங்கல் நிகழ்ச்சி வந்து நாங்கள் பொங்கல் தொகுப்பு வந்து பண்ணியிருந்தோம். அந்த பொங்கல் தொகுப்பை தொடர்ந்து பொதுமக்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகளும் பண்ணியிருந்தோம். அந்த பொங்கல் தொகுப்பில் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தாய்மார் வந்து ஒரு ஐம்பது வயது இருக்கும். அவங்க வந்து அவங்களுக்காக நாங்கள் வந்து ஒரு மாவட்ட பொருளாளர் தம்பிராஜா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வருமானத்திலிருந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் தொகையை வந்து நிதி உதவியாக அளித்திருந்தார். தற்போது இன்று அனகாபுத்தூர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எஸ் எம் மதன் அவர்களுடைய தலைமையிலும் இன்னைக்கு வந்து அவர்களுடைய பெயர் வந்து சரஸ்வதி. அவங்களுடைய வயது வந்து ஐம்பத்தி ஏழு. அவர்களுக்கும் வந்து இன்றைய மாவட்ட பொருளாளர் தம்பிராஜ் அவர்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து நிதி அளித்திருக்கிறார். மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிற நமது கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் உடன் இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றிகள்.